அன்பும் ஆனந்தியும் சேரணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப மகேஷ் வந்து மிகப்பெரிய ஒரு குண்டு வந்து நம்ம அன்பு ஆனந்தி காதல் மேல போட்டுட்டாங்கன்னு கூட சொல்லலாம். நம்ம அன்பும் சரி ஆனந்தியும் சரி இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆனந்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எங்க அப்பா அம்மா என்னோட இது பர்மிஷன் இல்லாம ஓகே சொல்லியிருக்க மாட்டாங்க, மகேஷை கல்யாணம் பண்றதுக்கு ஓகே சொல்லியிருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம ஆனந்தி அவங்க அக்காக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் கேட்க போய் தான் நம்ம ஆனந்திக்கு வந்து எல்லா விஷயமும் தெரிய வருது. ஐயோ மகேஷ் சார் போயிருக்காங்க, போய் பேசியிருக்காங்க, என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி வந்து மண்டையை பிச்சுட்டு இருக்காங்க. மகேஷ் சார்ட்ட சொல்லி புரியவும் வைக்க முடியாது, என்ன பண்ணன்னு தெரியலையே, மகேஷ் என்ன நினைச்சுக்குவாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பும் ஆனந்தி ரொம்ப ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இதை எப்படியாவது வளர விடாம இதோட கட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா நம்ம ஹாஸ்டல் வார்டன் போய் பேசுறதா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்டல் வார்டன் போய் நம்ம ஆனந்தியும் அன்பும் பேச போறாங்க. நான் ஒரு பையனை லவ் பண்றேன், அது வேற யாரும் இல்ல அன்பு தான், அன்பு தான் லவ் பண்றேன் அப்படிங்கிற விஷயம் மகேஷுக்கு தெரியாது. மகேஷ் சார் மனசுல ஆசையை வளர்த்துட்டு இருக்காங்க, நீங்க தான் இதை எப்படியாவது ஸ்டாப் பண்ணணும், நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆனந்தி வந்து ஹாஸ்டல் வார்டன் போய் உதவி கேட்க போறாங்க. ஆனா ஹாஸ்டல் வார்டன் யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படின்னா எப்படியும் நம்ம மகேஷுக்கு தான் சப்போர்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாம ஆனந்தியோட வீட்டுக்கு சார் கூட ஹாஸ்டல் வார்டன் போயிருந்தாங்க. போய் தான் ஆனந்தியோட அம்மா அப்பாட்ட பேசியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம ஆனந்திக்கு தெரிய வரும். ஆனா ஆனந்தி அன்பு காதல யாரு சேர்த்து வைக்க போறாங்கன்னு தெரியல. மகேஷ் சார் விட்டு கொடுக்குற நிலைமையிலையும் மகேஷ் சார் இல்ல ஆனந்தியா யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே போலதான் நம்ம அன்பும் ஆனந்தியும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்துடவே கூடாது, எப்படியாவது சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உண்மையான காதல் கண்டிப்பா சேரும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.